மருவிய பழமொழிகள் சரியான விளக்கம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். யானை பூனை இதெல்லாம் எனக்கும் ஒரு காலம் வரும், நான் அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சபதமாக போட்டிருக்கோம். அப்படி இல்லை. ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தால், ஆ நெய் என்பது பசுவினுடைய நெய். அந்த பசுவினுடைய பாலிலிருந்து நாம் நெய்யாக உருமாற்றி நம் இளமை காலத்தில் உடல் வலிமைக்காக சேர்த்து வந்திருக்கிறோம். அப்படி இளமை காலத்தில் ஆ நெய் அதிகமாக பயன்படுத்துகிற காலம் வருகிற போது பூ நெய், இந்த பூக்களிலிருந்து சேகரித்து தேனீக்கள் வைத்திருக்கக்கூடிய தேன், அதை நாம் சேகரித்து வயதான காலத்தில் மருந்து கலந்து சாப்பிடும் பழக்கம் நமக்கு இருந்திருக்கிறது. ஆகவே இளமை காலத்தில் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் வயதான காலத்தில் பூனைக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் சொல்லிட்டு இருக்கோம்.